வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டக்கு டக்குன்னு பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமூக வலைதளத்தில் நிறைய செய்திகளை நம்ம பரவலாக பார்க்க முடியுது. என்னன்னா, sengottaiyan இருக்கார்ல அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், அவர் அதிமுகலேருந்து விலகி பாஜக சேர போறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் கடந்த இரண்டு நாட்களாக வைரலாக நம்ம பார்க்க முடியுது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது அதிருப்தியில வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சில சோசியல் மீடியா சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சமீபத்தில் நடந்த மக்களவை தேர்தலில் ஈரோடு தொகுதியா இருக்கட்டும், திருப்பூர் தொகுதி, இந்த தொகுதிக்கான வேட்பாளர்களை sengottaiyan அவர்கள்ட்ட கலந்து பேசி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவிக்கல, தன்னிச்சையாக அறிவிச்சதுனால sengottaiyan அவர்கள் அதிருப்தியில் இருக்காரு. அதனால தேர்தல் முடிவுக்கு பிறகு அவர் அதிமுக இருந்து விலகி பாஜக சேர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீடியாக்கள் செய்திகளை வந்து சமூக வலைதளங்கள்ல பரவலாக இந்த செய்தியை வந்து நம்ம பார்க்க முடியுது. முன்னாடியே தேர்தலுக்கு முன்னாடியே கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிமுகவுடைய முக்கியமான தலைவர் அதிமுக இருந்து விலகி பாஜக சேர போறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துச்சு. அண்ணாமலை கூட டைம் சொன்னாரு, நாளை மாலை ஐந்து மணிக்கு இந்த நிகழ்ச்சியை வந்து நீங்க பாப்பீங்க, இணைப்பு நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்னு அண்ணாமலை டயத்தை கூட வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா கடைசி நேரத்தில் அது நடக்கல. விசாரிக்கும் போது என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னா, முடிவு எடுத்துட்டாரு அந்த அதிமுகவுடைய தலைவர், அதிமுக இருந்து குயிட் பண்ணிட்டு பாஜக பக்கம் போயிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கே வந்துட்டாரு. ஆனா கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பு தொடர்ந்து அந்த அதிமுகவுடைய முக்கியமான கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கிட்ட தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினதுனால ஓகே வேண்டாம், இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு அவர் பின்வாங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தோம். இப்ப பார்த்தீங்கன்னா sengottaiyan அவர்களுடைய பேர் வந்து அடிபட்டிருக்கு. sengottaiyan அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டத்திலிருந்து அவர் வந்து அதிமுக வந்து இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு sengottaiyan அவர்கள் தான் தமிழக முதலமைச்சராக முன்னிறுத்தப்பட்டார். தமிழக முதலமைச்சராக sengottaiyan அவர்களுடைய பேரு தான் தேர்வானுச்சு. செங்கோட்டையனா எடப்பாடி பழனிசாமி அவர்களா அப்படிங்கிற அந்த ரேஸ்ல இபிஎஸ் அவர்கள் ஜெயிச்சாரு. ஸோ அப்போது இருந்தே sengottaiyan அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது அதிருப்தி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை கூட நம்ம பரவலாக பார்த்தோம். இப்போ இப்படிப்பட்ட ஒரு செய்தி வந்து லீக் ஆயிருக்கு. இதற்கு sengottaiyan அவர்கள் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்லை இதெல்லாம் ஒரு வதந்தி, நாற்பத்தஞ்சு வருஷமா நான் அதிமுக இருக்கேன், நேர்மையாக நான் வந்து கட்சி பணி வந்து பா பார்த்துக்கிருக்கேன், அதனால இது போன்று இன்னொரு கட்சியில சேர போறேன் அப்படிங்கிற இந்த ஃபேக்கான செய்தியை வந்து நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு sengottaiyan அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நார்மலாக ஒரு கட்சியில சேர்றதுக்கு முன்பாக தலைவர்கள் இப்படி தான் வந்து சாஃப்டாக தான் வந்து பேசுவாங்க. உதாரணத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னா, விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காங்கிரஸை சேர்ந்தவர் அதிலிருந்து விலகி காங்கிரஸ்லேருந்து விலகி பாஜகவில் வந்து சேர்ந்தாங்க பார்த்தீங்களா. அவங்க பாஜகவில் சேர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அது வந்து ஒரு பொய்யான செய்தி அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால அரசியல்வாதிகள் ஃபேக்கான நியூஸ் இதெல்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். தேர்தல் முடிவுக்கு பிறகு பல பூகம்பங்கள் அதிமுக வெடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்பிக்கையோட பாஜகவினர் தெரிவிக்கிறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, modi அவர்கள் அவருடைய கேம்பெயின்ல ஒரு விஷயத்தை தொடர்ந்து எல்லா இடங்கள்லையும் பேசிக்கிட்டு இருக்காரு. என்னன்னா, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் ஒரு விஷயத்தை அனுமதிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. அது என்ன விஷயம் அப்படின்னா, கர்நாடகால முஸ்லீம் கம்யூனிட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள ஓபிசி கேட்டகரிக்குள்ள வந்து இன்க்ளூடு பண்ண முடிவை கர்நாடகா காங்கிரஸ் அரசாங்கம் எடுத்தாங்க. அதற்கு மிக கடுமையான எதிர்ப்பை பாஜக வந்து தெரிவிக்கிறாங்க. இதை தான் modi வந்து சொல்லியிருக்காரு, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இவங்களுடைய ரிசர்வேஷன் இருக்கு பார்த்தீங்களா, இவங்களுடைய ரிசர்வேஷன்ல இருந்து மத அடிப்படையில் வரக்கூடிய மற்றவங்களுக்கு அவங்களுடைய ரிசர்வேஷனை அந்த பகிர்ந்து அளிக்கக்கூடிய விஷயத்தை நான் அனுமதிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு modi அவர்கள் எல்லா கேம்பெயின்லையும் பேசுறத நம்ம பார்க்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அமேதி தொகுதியில வந்து போட்டியிடாம ராகுல் காந்தி அவர்கள் ரேபரேலி தொகுதியில வந்து போட்டியிடுறாரு. அந்த அபிஷியல் அறிவிப்பு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வெளிவந்திருக்கு. அடுத்து வரக்கூடிய வீடியோல டீட்டெயிலா நம்ம அமேதி தொகுதி குறித்து, ராகுல் காந்தி அவர்களுடைய அவர் எம்பியாக இருக்கும்போது என்ன பண்ணாரு, ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அவரை பொதுமக்கள் தோற்கடிச்சாங்க, இது எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக இனி வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் வந்து ரேபரேலியை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க, ஏன் ரெண்டு தொகுதியில் வந்து போட்டியிடுறாரு அப்படிங்கிறதே பெரிய ஒரு வியப்பாக இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிடுறாரு. வயநாடை பொறுத்த வரைக்கும் அதான் மும்முனை போட்டி, ஸ்ட்ராங்கான மும்முனை போட்டி இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக பார்க்கப்படுது. ஏன்னா பாஜகவுடைய கேரளா மாநில தலைவர் அங்கே தான் போட்டியிடுறாரு, கம்யூனிஸ்ட் பார்ட்டியுடைய ஆனி ராஜா அங்கே போட்டிடுறாங்க, ராகுல் காந்தி அங்கே போட்டிடுறாரு. அப்போ ஸ்ட்ராங்கான மும்முனை போட்டி இருக்கிறதுனால யாருக்கு அட்வான்டேஜ் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்கு. எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு அங்கே வயநாடுல. இப்போ பார்த்தீங்கன்னா அமேதியில் போட்டியிடாம ரேபரேலியில ராகுல் காந்தி அவர்கள் போட்டிடுறாரு. நீங்க இந்த ரெண்டுல வந்து ரெண்டுலையுமே ஃபார் எக்ஸாம்பிள் ராகுல் காந்தி ஜெயிச்சிடறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். எந்த தொகுதியை வந்து ரிசைன் பண்ணுவார், எந்த தொகுதியுடைய எம்பி பதவியை ரிசைன் பண்ணுவார் அப்படிங்கிற பெரிய ஒரு கேள்வி வந்திருக்கு. வயநாடு தொகுதியுடைய அதை வந்து ரிசைன் பண்ணிட்டாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கேரளாவில் சட்டமன்ற தேர்தல் வரப்போது அங்கே பெரிய ஒரு பாதிப்பை வந்து கேரளா காங்கிரஸ் சந்திக்கும். ரேபரேலி தொகுதியை வந்து ரிசைன் பண்ணிட்டாரு அப்படின்னா ஆல்ரெடியே நார்த்தில் காங்கிரஸ் ரொம்ப பலவீனமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரேபரேலியெல்லாம் காங்கிரஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக நேரு அவர்களுடைய ஃபேமிலி நீண்ட காலம் காலம் காலமாக அங்கே போட்டியிட்டு வென்ற தொகுதி. அப்போ அந்த தொகுதியுடைய எம்பி பதவியை ராஜினாமா பண்ணாரு அப்படின்னா அடுத்து வரக்கூடிய தேர்தலில் காங்கிரஸ் அங்கே ஜெயிக்காது. எப்படி அமேதி தொகுதி காங்கிரஸ் கையை விட்டு போணுச்சோ அது மாதிரி ரேபரேலியும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு பேட் டிசிஷனை தான் காங்கிரஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்றாங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலை அதிரடி அப்படிங்கிறது கடைசி டாபிக். என்ன விஷயம்? அண்ணாமலை அவர்களுடைய பயோபிக் இருக்கு பார்த்தீங்களா, அவருடைய வாழ்க்கை வள வரலாறு, இது குறித்து படம் எடுப்பதற்கான பேச்சுகள் கோலிவுட்ல தொடங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. அண்ணாமலை அவர்களுடைய ரோல்ல விஷால் அவர்கள் நடிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துருக்கு அப்படின்னும் ஒரு ஃபேமஸான ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அந்த படத்தை தயாரிப்பதற்கான முயற்சிகள்ல இறங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான அப்டேட் கிடைச்சிருக்கு. நார்மலா சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனை ஒருத்தர் கிளியர் பண்றாரு அப்படின்னாலே அவருடைய வாழ்க்கை வரலாறை நிச்சயமா நீங்க வந்து படமா எடுக்கலாம். ஏன்னா அவ்வளோ விஷயம் இருக்கும், சாதாரணமாலாம் பாஸ் பண்ண முடியாது. அவ்வளோ தியாகங்கள் சாக்ரிஃபைஸை வந்து பண்ணியிருக்கணும், எப்படி படிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு படமாகவே எடுக்கலாம். இவர் பார்த்தீங்க அப்படின்னா சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனை பாஸ் பண்ணி ஐபிஎஸ் பதவியை வந்து இருந்து அந்த பத்து வருஷம் மிஸ்டர் கிளீனாக இருந்து அதன் பிறகு பாலிடிக்ஸ்குள்ளே வந்து பாலிடிக்ஸ்லையும் குறுகிய காலத்திலேயே ஒரு பெரிய ஒரு பாப்புலாரிட்டி அவருக்கு கிடைச்சிருக்கு. இது எல்லாத்தையும் ஃபென்டாஸ்டிக்காக ஒரு படமாக வந்து எடுக்க முடியும். அதற்கான பேச்சுவார்த்தைகள் இப்போ கோலிவுட்ல தொடங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பி நியூஸை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. இந்த நியூஸ் இப்போ அதிமுக திமுகவுக்கு கவலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.